இது வரைக்கும் நம்ம பசுமை பூமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அன்பார்ந்த பசுமை பூமி வாடிக்கையாளர்களுக்கு இதயம் கனிந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கி கொண்டு விவர்ஸ், அதாவது உழன்றும் ஏற்பின்னது உலகம், அதலால் உழன்றும் உழவே தலை. அந்த வள்ளுவனுடைய கூத்துக்கு இணங்க நம்ம எவ்வளவு பொருளாதாரத்தில் மேம்பாடு செய்தாலும் நம்ம விவசாயம் செய்தாதான் அந்த வாழ்க்கை வந்து திருப்தியாக இருக்கும், சந்தோஷம் கிடைக்கும். எவ்வளவு கோடிக்கணக்கான பணங்களை நம்ம சம்பாதிச்சா கூட கிடைக்காத சந்தோஷத்தை நம்ம தோட்டத்தில் போயிட்டு நம்ம தோட்டத்தில் ஒரு காய்கறி பயிர், இல்லை நம்ம தோட்டத்துக்கு உள்ள போயிட்டு ஒரு இளநீர், இல்லாட்டி நம்ம தோட்டத்துக்குள்ள போயிட்டு ஒரு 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 கீரை வகைகள், இதை மாதிரி நம்ம தோட்டத்திலிருந்து விளைவித்து அதிலிருந்து நம்ம சாப்பிட்ற அந்த சந்தோஷம் இருக்கு பாருங்க. எத்தனை கோடி கொடுத்தாலும் அதில் கிடைக்காது. ஆகையால் எவ்வளோ பெரிய செல்வந்தர்களாக இருந்தாலும், நாம் எவ்வளோ பெரிய தொழில் சார்ந்த ஒரு நிறுவன மேதைகளாக இருந்தாலும், அன்பார்ந்த பெருமக்களே, அந்த பணத்தை தயவு செய்து விவசாயத்தில் அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அதில் வந்து நம்ம பல பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். அதில் வந்து ஒரு கால்நடை பண்ணைகள் வைக்கலாம். அதில் ஒரு ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, நமக்கு தேவையான மரப்பயிர்கள், நமக்கு தேவையான கீரை பயிர்கள், நமக்கு தேவையான விவசாயம், இதை நம்ம செய்யும் போது அதில் கிடைக்கிற சந்தோஷம் நிச்சயமாக வேறு எந்த விதத்திலும் கிடைக்காது. அந்த வகையில விவர்ஸ், நம்ம இன்னைக்கு நிற்கிற இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னா திருப்பூர் மாவட்டம் அம்மாப்பட்டி, அதாவது இந்த அம்மாப்பட்டின்னு சொல்ற கிராமம் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்ன விவர்ஸ், இது வந்து நம்ம தெரியும் வாழவாடி பிளஸ் தளி. ஏன்னா இன்னைக்கு தென்னை விவசாயத்துல வந்து இன்னைக்கு வந்து ஒரு முற்போக்கு விவசாயிகள், முற்போக்கு விளைச்சல், இன்னைக்கு தென்னையில வந்து மிகப்பெரிய சாதனைகள் செய்து கொண்டிருக்கிற மாவட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா முதன்மையான மாவட்டம் கோயம்புத்தூர் மாவட்டம். அதுக்கு அடுத்தபடியாக திருப்பூர் மாவட்டம். ஏன்னா ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக கன்னியாகுமரி மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம் என்றதை இன்னைக்கு பின் தள்ளிவிட்டு கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம் இன்னைக்கு தென்னை விவசாயத்துல மிக பிரசித்தத்தினுடைய உரிமையாளரை பார்த்தேன்னு சொன்னா உயர் திரு திருமதி விஜிலா மேடம் அவர்களை நம்ம பசுமை பூமியின் வாயிலாக நாம் வியூவர்ஸுக்கு அறிமுகப்படுத்த விரும்புகின்றேன். அடுத்தபடியாக இந்த தோட்டத்தை வந்து சீரோடும் சிறப்போடும் நிர்வகித்து கொள்ள போகிற உயர் திரு மிஸ்டர் குமார் அவர்களை நான் வந்து அறிமுகப்படுத்த விரும்புகின்றேன். அதுக்கு அடுத்தபடியாக இந்த தோட்டத்தை வந்து அந்த முறையில இந்த தோட்டத்தை பாதுகாவலராக இருக்கின்ற உயர் திரு மிஸ்டர் வடிவேல் அவர்களை நான் பசுமை பூமி வாடிக்கையாளர்களுக்கு அறிமுகப்படுத்த விரும்புகின்றேன் விவர்ஸ். இப்போது விவர்ஸ், அதே மாதிரி நம்முடைய இந்த தோட்டத்தினுடைய உரிமையாளரை பற்றி நான் சொன்னேன். அவங்க எவ்வளோ ஒரு பொருளாதாரத்தை சேர்த்தா கூட அந்த கடைசி காலத்துல வந்து விவசாயம் செய்யறாங்கன்னு நினைக்கிறாங்க பாருங்க. அந்த தன்மைக்கு நிச்சயமாக சொல்றேன், அவங்க வந்து ஒரு கடவுளுக்கு நிகரானவர்கள். அவங்களுக்கு வந்து இந்த ஒரு பெரிய பொக்கிஷத்தை கடவுள் கொடுத்திருக்கிறாருன்னு சொல்ல எல்லா வல்ல ஜீசஸுக்கும் நம்ம நன்றி கூறி விவர்ஸ் அவங்களுடைய விவசாயம் தலைக்கட்டும் செழிக்கட்டும். ஏன்னா அவங்க புதுசாக நான் முதலே சொன்ன மாதிரி விவசாயம் செய்பவர்கள் கடவுளுக்கு இணையானவர்கள் என்ற தகுதியில அவங்க விவசாயம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஆகையா நம்ம வந்து நம்ம ஜீசஸ் எல்லா வல்ல கடவுளுக்கு நன்றியை கூறி அவங்களுடைய விவசாயம் செழிக்கட்டும் என்று கூறி விவாஸ் நம்ம இப்ப பார்க்க போறது பார்த்தேன்னு சொன்னா விவாஸ் ஏறக்குறைய இது வந்து 2.5 ஏக்கர் இந்த இடத்த நம்ம பார்க்க போறோம். இப்ப அவங்க எதுக்கு என்ன வர சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா விவாஸ், நம்ம இடம் வாங்குறது முக்கியம் இல்ல, அந்த இடத்தை வாங்கி சீர் செய்து இந்த மண்ணுக்கு என்ன பயிர் போடலாம், அந்த பயிர் போட்டா அதை எப்படி நம்ம பராமரிக்கிறது, என்னென்ன தொழில்நுட்பங்கள் இதுல செய்யலாம். Pasumai Bhoomi வந்து உயர்திரு விஜிலா மேடம் அவங்களுக்கு நான் நிச்சயமாக நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க இந்த தோட்டத்தை பார்த்து, சார் இதை வந்து எப்படி இருக்காது, மண் எப்படி இருக்கு, இந்த நீர் எப்படி இருக்கு, இதுல உப்புத்தன்மை எப்படி இருக்கு, இதுல என்னென்ன சத்துக்கள் இருக்கு, இதுல என்னென்ன பயிர்கள் நம்ம சாகுபடி செய்தா நல்லா வருமானம் கிடைக்கும் என்ற முறையில என்ன இந்த தோட்டத்துக்கு வர வச்சிருக்காங்கன்னு சொன்னா விவசாய பெருமக்களாகிய நீங்க ஒவ்வொரு பேரும் தயவு செய்து இந்த பணியை செய்தாதான் அந்த விவசாயம் நஷ்டம் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக மாறும் என்பதை மேடம் வழியாக உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகின்றேன். விவர்ஸ், இப்ப நம்ம முதலே சொன்ன மாதிரி ஒரு விவசாயம் செய்யணும்னு சொன்னா நமக்கு வந்து தண்ணி வசதி வேணும். அப்ப தண்ணி வசதி வேணும்னு சொன்னா, அதாவது நம்ம 3 மாத பயிர்னு சொன்னா மழையை நம்பி நம்ம விவசாயம் செய்யலாம். வருட பயிர் வேணும்னு சொன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு போர்வெல் வேணும். அந்த பகுதியில மேடம் வந்து நம்ம தோட்டத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அருமையான தண்ணி வசதியை கடவுள் கொடுத்துருக்காங்க. அந்த அடுத்து அந்த தண்ணியை எடுத்து பார்த்தேன். அந்த தண்ணியில TDS சொல்லுவாங்க, உப்புன் தன்மை ஈஸி, எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி 0.5 0.6 தான் இருக்கு. இந்த தண்ணி வந்து அனைத்து பயிர்களுக்கும் மிக மிக அற்புதமான தண்ணி. ஆகையால் ஃபர்ஸ்ட் நம்ம கடவுளுக்கு அதுக்கு நன்றி சொல்லுவோம். அடுத்தபடியாக பார்த்தேன்னு சொன்னா இது வந்து ஆழியார் பரம்பிக்குளம் ரிவர்ல வந்து ஒரு குளம் வந்து இங்க இருக்கு. அதனால கோடையிலையும் இங்க தண்ணி வசதி இருக்கு. ஆகையால் இந்த பகுதியை பொறுத்தளவு கிளைமேட்டு, அதாவது இந்த தட்ப வெப்ப சூழ்நிலை தென்னைக்கு நல்லா சாதகமா இருக்கு. அதுக்குப்படியாக தண்ணி வசதி நல்லா இருக்கு. இப்ப வீவர்ஸ் நம்ம வந்து இந்த மண்ணை பார்க்க போறோம். இந்த மண்ணு எப்படி இருக்கு, இந்த மண்ணினுடைய தன்மையை பற்றி நம்ம பார்த்து அடுத்த கட்ட பணியை நம்ம செய்ய போறோம் வீவர்ஸ். அந்த வகையில வீவர்ஸ் இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப நம்ம வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள மண்வெட்டினா வித்தியாசமா இருக்கும். பட் இந்த மண்வெட்டி கொஞ்சம் இங்க பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு. இந்த ஏரியா மண்வெட்டியான இப்படிதான் பயன்படுத்துவீங்களான்னு?
இல்லைங்க, நல்லா இருக்குங்க. இன்னொன்று இருக்குங்க சார்.
சரி,
வந்து வேறு மாதிரி இருக்கும்.
இப்போ இந்த மண்ணை பார்ப்போம் வியூவர்ஸு. மண்ணு பாருங்க வியூவர்ஸு, இங்க பாருங்க, இது வந்து லேட்ரைட் சாயில்னு சொல்றது, அதாவது கரிசன் மண். இதை மாதிரி மண் வந்து தென்னைக்கு மட்டும் இல்லை, அனைத்து பயிர்களுக்கும் மிக அற்புதமான மண்ணையும் கடவுள் கொடுத்திருக்காரு. அப்ப கடவுளுக்கு நிச்சயமாக, ஏன்னா நல்லவங்களுக்கு அமைகிறது எல்லாமே நல்லாதான் அமையும். உங்களுக்கு புரியுதா இல்லையா? அந்த வகையில உண்மையிலே மேடத்துக்கு வந்து தண்ணி வந்து, அதுவும் நம்ம பார்த்தேன்னு சொன்னா அந்த தளி ஏரியானா நான் ஏற்கனவே வந்திருக்கேன். அந்த ஏரியாவோட பார்த்தேன்னா தோட்டத்துலலாம் மட்டைகள் கருகிட்டு இருக்கும். தண்ணி எடுத்து பார்த்தேன்னு சொன்னா அந்த உப்பின் தன்மை வந்து 8, 10, 12, 20 வரைக்கும் இருக்கும். ஆனா இங்க பார்த்தேன்னு சொன்னா இதுவும் மேடத்துக்கு நல்லா அமைஞ்சிருக்கு. ஆக நிச்சயமா வந்து நம்ம இதுவும் கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். அடுத்தபடியாக இந்த மண்ணை வந்து பிணைப்பு தன்மையை நம்ம பார்க்க போறோம். இப்ப மண்ணை வந்து நம்ம இதே மாதிரி பண்ணும்போது மண்ணு வந்து உடையணும். ஆனா இதுல வந்து உடையிற தன்மை கொஞ்சம் கம்மியா இருக்கு. காரணம் வந்து இதுல வந்து இது வந்து சாண்டி கிளே லோமா இருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். பட் இது வந்து லேட்ரல் சாயில்ல வந்து கொஞ்சம் களித்தன்மை கொஞ்சம் அதிகமா இருக்கு. அதனாலதான் இது வந்து உடையலை. அப்ப நம்ம இதுல எப்படி தென்னையை நடவு முறை செய்ய போறோம்? ஏன்னா இந்த மண் வந்து தென்னைக்கு ஏற்ற மண், அவங்க தென்னை தான் சாகுபடி செய்யணும்னு சொல்லிட்டு நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. ஆகையா இதுல நம்ம தென்னை எப்படி சாகுபடி செய்யணும், எப்படி பண்றது சொல்ற தொழில்நுட்பத்தை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த மண்ணுல என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்க போறோம் வியூவர்ஸ். இந்த மண்ணு நான் முதலே சொன்ன மாதிரி பொட்டாசத்து அதிகமா இருக்கானு. பொட்டாசத்து ஏன்னா தென்னைக்கு பொட்டாசு அதிகம் தேவை. ஒரு கிலோ பொட்டாசு 25 ரூபா. அப்ப கடவுள் வந்து கோடிக்கணக்கான கிலோ பொட்டாசை உங்க மண்ணுல கொட்டி கொடுத்துட்டாரு. ஆமா, பொட்டாசு வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து நான் முதலே சொன்னேன் மண்ணினுடைய கார அமிலத்தன்மை, அதாவது பிஹெச்ன்னு சொல்லுவாங்க. அந்த பிஹெச் பார்த்தீங்கன்னா அதுவும் நமக்கு வந்து நியூட்ரலா தான் இருக்கு. அப்ப எல்லாமே ஒருங்கிணைந்து நமக்கு கிடைச்சதுன்னா பெரிய விஷயம். ரெண்டாவது இந்த மண்ணுல வந்து இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த மண்ணை பொறுத்தளவு நீங்க எந்த பயிர் போட்டாலும் விளையும். ஆமா, நீங்க கடலை போடலாம், உளுந்து போடலாம், சோளம் போடலாம். இது இருக்குன்னா ஆனியன். ஆனியன் வந்து இந்த மண்ணுக்கு ரொம்ப ரொம்ப பிரமாதமா எடுக்கும். நீங்க இந்த மண்ணுக்கு ஊடு பயிரா நீங்க போடுறதா இருந்தா மக்கானி, மக்கானின்னு சொல்றது சோளம், மெய்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
சோளம். ஆமாங்க.
மக்கானி பார் கட்டி போடுங்க, தரையில போடக்கூடாது. சின்ன சின்ன பார் போட்டு நீங்க மக்கானி வைக்கலாம். அதான் சோளம். அடுத்து ஆனியன் நல்லா வரும். ஆனியன் சொன்னது வெங்காயம்.
வெங்காயம்.
வெங்காயம் மிக மிக அற்புதமா வரும். அடுத்து இந்த மண்ணுல வந்து நம்ம தென்னைய வந்து வருட பயிர், அந்த தென்னை வந்து வந்து நம்ம 3 வருஷத்துல இருந்து 5 வருஷத்துல காய்க்கிற மர ரகங்கள் எது வேணா நம்ம போடலாம். நாட்டு ரகம் போடலாம், நெட்டை குட்டை போடலாம், குட்டை நெட்டை போடலாம். ஆனா இயற்கையா வந்து நம்ம வந்து தொழில்நுட்பங்களை மேம்படுத்துறாலும் நம்ம அதிக ரிஸ்க் இல்லாம நம்முடைய தோட்டம் நல்லா வளருன்னு சொன்னா, ஏன்னா இப்ப வந்து நாட்டு ரகங்கள் நல்லது.
இப்போ நம்ம வந்து விலை உயர்ந்த ரகங்கள் போடுறோம்னு சொன்னா நெட்டை குட்டை குட்டை நெட்டைகள் போடும்போது காய்ப்பு திறன் கூடந்தான், அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. அதாவது ஒரு 3 நாட்டு மரம் காய்க்கிறது, குட்டை நெட்டை ஒரு மரம் காய்க்கும்.
ஆமாம்.
2 நாட்டு மரம் காய்க்கிறது, நெட்டை குட்டை ஒரு மரம் காய்க்கும். பட்டு நம்ம வந்து நிறைய ரிஸ்க் எடுக்கணும், அதை பார்க்கணும், பராமரிக்கணும். ஏன்னா இப்போ இந்த தோட்டத்தில் உள்ளவங்க வெளியில இருக்கனால நம்ம வந்து அவங்க நாட்டு ரகத்தை தான் ப்ரிப்பேர் பண்றாங்க. அப்போ நாட்டு ரகத்தை பொறுத்தளவு நீங்க என்ன நாட்டு ரகம் சூஸ் பண்ணான்னு சொன்னானே, மாண்டியா நெட்டை நல்லா இருக்கும்.
மாண்டியா
ஆமா, அடுத்து டிப்தூர் நெட்டை. ஏன்னா இன்னைக்கு வந்து தென்னை மரத்துல வந்து வெள்ளையினுடைய தாக்குதல் அதிகமா இருக்கு, உங்களுக்கு தெரியும்.
டிப்போ. ஆமாங்க சார். ஆ சரி. இங்கே கூட பல்லவளத்தில் கொஞ்சம் வந்துச்சுங்க.
இப்போ இல்லை, இன்னும் வந்து இந்த பாரு, இந்த மழை சீசன் முடிஞ்சது எல்லா மட்டை கருப்பு கருப்பா இருக்கும்.
கருப்பு கருப்பாக வெள்ளை ஈக்கள் அதிகமாக இருக்கும்.
அதாவது ஆமாண்ணே, மட்டையில வந்து தார் அடிச்சது மாதிரி இருக்கும்.
ம். ஆமாங்க. தார் அடிக்கும் கருப்பாக.
அப்ப கருப்பா. அப்ப இந்த இது வந்து காரணம் வந்து வெள்ளையின்னு சொல்றது.
கருப்பு.
இந்த டிப்தூர் நெட்டை, அதாவது இந்த இது வந்து கொஞ்சம் வெள்ளை வந்து, ஆமா வெள்ளையா இருக்கும்.
ஆ டிப்போ. வெள்ளை கொஞ்சம் சிறுசாக சன்னமாக இருக்கும்.
அது வந்து நமக்கு வந்து இதுல வந்து அந்த தாங்குற சக்தி வந்து இந்த டிப்தூர் நெட்டையில கொஞ்சம் இருக்கும்.
வெள்ளை.
அதே மாதிரி நம்ம பசுமை பூமியில சொர்ணவாரி நெட்டை குட்டைன்னு ஒரு கண்ணு தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நெட்டை குட்டை ஒட்டு ரகம் அது. அது தாய் வந்து கிழக்கு கடற்கரை ஒரு நெட்டை, தந்தை வந்து எம்மோடி மலையன் ஆரஞ்சு டார்ப்பு. அதுலேயும் வந்து இந்த வெள்ளையினுடைய தாக்குதல் வந்து கம்மியா இருக்கு.
கம்மியாக.
அப்ப நம்ம இந்த ரகத்தை பொறுத்தளவு நாட்டு ரகம் தான் அவங்க சூஸ் பண்றதுனால நம்ம நாட்டு ரகம் நல்லா இருக்கும்.
ம்.
5 வருஷம் காய்ப்பு வரும். 4 to 5 வருஷத்துல காய்ப்பு வந்தாலும் ஒரு 60 வருஷம் காய்க்கும்.
ம். ஆமாம்.
கண்டிப்பா ஒரு 200 250 காய்களுக்கு குறையாம காய்க்கும். ரெண்டாவது நம்ம இந்த பூச்சி நோய் இதை மாதிரிப்பட்ட பாதிப்புகள் வந்து இந்த நாட்டு ரகத்துல கொஞ்சம் காய்ப்புக்கு வர கொஞ்சம் லேட்டானாலும் நமக்கு வருமானம் கொஞ்சம் அளவா வந்தா கூட நம்ம பெருசா ரிஸ்க் எடுத்து அதை பார்க்க வேண்டியதில்லை.
நாட்டு. ம்.
நாட்டு பசு மாடு மாதிரி.
ஆமாங்க.
இப்ப இந்த ஒட்டுரகங்களை நான் பார்த்தீங்கன்னா ஜெர்சி பசு மாடு மாதிரி நல்லா நீங்க பராமரிக்கலாம், உரம் வைக்கணும், குப்பை வைக்கணும், இதை மாதிரி இருந்தா அது நல்லா காய்க்கும், வருமானம் வரும். ஆகையா நமக்கு வந்து இதுல நாட்டு ரகத்துல வந்து ஒண்ணு நீங்க ஆலியார் நெட்டை அது நல்லா இருக்கும்.
ஆழியார் நிற்கும். அங்கே ஆழியார் கிடைக்குங்க.
ஆலியா நெட்டை நம்ம பசுமை பூமியில அது கிடைக்கும். அது ஏன்னு சொன்னா நம்ம பசுமை பூமி வந்து ஆலியா நெட்டை உற்பத்தி ஆகிற இடம் கிருஷ்ணகிரி.
கிருஷ்ணகிரி.
அங்கேயே நம்ம தரம் மேம்பாடு செய்து பூச்சி நோய் வராம நம்ம தமிழ்நாடு பல்கலைக்கழகத்தால் அப்ரூவல் வாங்கி நம்ம வந்து ஆலியா நெட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். கொடுத்துட்டு
அதனால அது அரசம்பட்டி நெட்டைன்னு சொல்றது அதனுடைய நேம்.
நேம்.
அது வெரைட்டியினுடைய நேம் வந்து அரசம்பட்டி நெட்டை, அதை தான் ஆலியா நெட்டைன்னு சொல்றாங்க. நாங்க என்ன பண்ணோம்னு சொன்னா அங்க வந்து தாய் மரத்தை செலக்ட் பண்ணி அந்த தாய் மரம் 30 வயசுக்கு மேல இருக்கணும், 36 மட்டை இருக்கணும், வருஷத்துக்கு 12 13 15 பாலை வரணும், பொய்க்கா வரக்கூடாது, நோய், இதை மாதிரி நிறைய கோட்பாடுகள் இருக்கு. அதை போடாதுங்க. ஒரு ஆராய்ச்சி பண்ணி 25 வருடங்களாக யாருன்னா அந்த தொழில்நுட்பத்துல முறையா நேர்த்தியா செய்யறாங்க. அந்த கண்ணுல 5 10 ரூபா கூட வந்தாலும் தப்பு இல்லை. பட்டு தரமான நெட்டை நீங்க போடுறது ஒண்ணு, அதாவது ஆலியா நெட்டை, மாண்டியா நெட்டை, டிப்தூ நெட்டை.
ஆழியார் நட்டை ஒன்று, மாண்டியார் ரெண்டு எட்டு நட்டை
இந்த டிப்தூ நெட்டை வெள்ளையையும் தாங்கி வளரும்.
தாங்கி வளரும்.
இல்லாட்டி இதுக்கு அடுத்து சொர்ணவாரி நெட்டை கூட அது நம்ம பசுமை பூமியை தயார் பண்ணிட்டு இருக்கோம்.
சோள வரும்.
வீவர்ஸ் வேணும்னு சொன்னா எங்கள் இடத்த வந்து பார்த்து, ஏன்னா நான் 25 வருடங்களாக அரசம்பட்டி நெட்டையில் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன்.
சரி
அப்போ மேடம் வழியாக இந்த விவசாய பெருமக்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, பாரம்பரியத்தையும் நம்ம பாதுகாக்கணும், நாட்டுரகத்தையும் போடணும். அந்த நாட்டுரகத்தினுடைய விதை வந்து வீரியமான மரத்திலிருந்து நம்ம எடுக்கணும்.
சரி.
30 வயசுக்கு மேலே தான் எடுக்கணும், 30 to 50 வயசுக்குள்ள.
30 வயசு 50.
ரெண்டாவது நான் முதல்ல சொன்ன நிறைய கோட்பாடுகள் இருக்கு இது இல்ல. இப்ப இதுல எப்படி நம்ம நடவு முறை செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்க போறோம்.
ஆ சரி. சரி.
இப்ப இந்த மண்ணை நான் முதலே சொன்னேன், இதுல உப்பு தன்மை வந்து கரெக்டா தான் இருக்கு, காராமிலத்தன்மை கரெக்டா இருக்கு, பொட்டாசத்து அதிகமா இருக்கு, தலைச்சத்து மட்டும் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
ம். கரெக்டாக இருக்கு. தலைக்கு
தலைச்சத்து அதாவது நைட்ரஜன் சொல்லுவோம் என்ன, அது வேற வந்து சூப்பரும் பரவாயில்ல மீடியத்துல இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னா, இப்ப நம்மளை எதுக்கு வர சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் வந்து தென்னங்கன்று நடுறதுக்கு முன்னாடி ஹைடெக் ஃபார்ம் எப்படி நம்ம அந்த இடத்த வந்து நவீன முறையில நம்ம தென்னையை சாகுபடி செய்ய போற விஷயத்த பார்க்க போறோம். அதுக்கு முதல் வந்து நமக்கு பென்சிங், போர்வெல், அதுக்கு அடுத்தபடியாக நம்ம ரோடு போடணும்.
போதும். ரோடு.
நான் ரோடு வந்து எப்படி போடணும்னு சொல்லிட்டேன்.
ம்.
சென்ட்ரல்ல ஒரு 9 அடி 10 அடி அகலத்துக்கு இந்த மட்டத்துக்கு அந்த ரொம்ப ஒரு கல்லுக்கால் இருக்கு, இந்த ரோடு வந்து கடைசி வரைக்கும் போட்டுருங்க.
ஓகே. போயிட்டு.
ஆமா, அப்பதான் ஒரு பாக்குறதுக்கு ஒரு ஃபார்ம் வந்து நீட்னஸா இருக்கும்.
சரி.
ரோடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ரோடு போடுறதுனால உங்களுக்கு விவசாயம் பாதிக்கப்படாது. அதுக்கு நான் எப்படின்னு வழி சொல்ல வரேன். அதுக்கப்படுத்து அந்த கல்லுக்கால் இருக்கு பாருங்க, அந்த கல்லுக்கால் இருந்து அங்கிட்ட ஒரு கிராஸ்.
ஆ
அப்ப நமக்கு டீ வடிவத்துல நமக்கு வந்து அமையும். அமையும் போது நம்ம தோட்டத்துக்குள்ள ஈஸியா வந்து தேங்காய் கலெக்ட் பண்ணலாம், ஊடு பயிர் போடுற அந்த ஊடு பயிர் எடுத்துடலாம், குப்பை சாணி டிரான்ஸ்போர்ட் வசதி.
கரெக்ட். ஆமாங்க.
ஆமா, இங்கிருந்து நம்ம தலையில போய் இந்த கடை வரைக்கும் கொண்டு போக முடியுமா?
சௌரியமா டிராக்டர் மூலியமாக அப்படியே கொண்டு போய் அப்படியே கொட்டிக்கலாம்.
ஆமா, கொண்டு போய் கொட்டிக்கிட்டு வந்து திருப்பணும்.
ஆமாம்.
அப்படியே வந்து அப்படியே அவ திருப்பிட்டு வந்துடலாம்.
அப்படியே அங்கே போகிற வழி அப்படியே கொஞ்சம் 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 போட்டு போய்க்கலாம்.
கொட்டி. அப்ப நமக்கு இதே மாதிரி வந்து நவீன விவசாயத்துல வந்து லேபரை குறைக்கணும். அதுக்கடுத்து சொட்டு நீர் பாசனம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆ சரி.
நீங்க சொட்டு நீர் பாசனம் இல்லாம தென்னை விவசாயம் அடுத்து செய்யக்கூடாது. ஏன்னா இந்த மண்ணை பொறுத்தளவு உங்களுக்கு சீக்கிரம் காயாது, களித்தன்மை அதிகமா இருக்கு.
ஆமாங்க சார்.
அப்ப தென்னை மரக்கு காய்ச்சலும் வேணும், பாய்ச்சலும் வேணும். அப்ப நான் காயணும், காய்ஞ்சே நீங்க தண்ணி கொடுத்தாதான் அந்த தென்னை மரத்துல பழுப்பு தன்மை வராது.
காயும்.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சில தென்னை மரங்கள் வந்து பழுப்பு பழுப்பாவே இருக்கும், எல்லோயிஸாவே இருக்கிறது காரணம் வந்து வறட்சினே அதே மாதிரி ப்ராப்ளம் வரும். தண்ணி பற்றாக்குறையா இருந்தாலும் வரும், அதிக தண்ணி ஆகாது தென்னைக்கு.
ஆமாங்க சார்.
அப்ப நம்ம அதுக்குதான் சொட்டு நீர் பாசனம் இருந்துச்சுன்னு சொன்னா நமக்கு வந்து தேவையான நேரத்துல அந்த தென்னை மரத்தை சுத்தி மட்டும் தண்ணி பாய்ச்சினா போதும், எங்கும் தண்ணி பாய்க்க வேண்டியதில்லை.
போதும்.
அப்ப நம்ம தண்ணியை சேவ் பண்றோம். இதை வச்சு இன்னொரு 5 ஏக்கர் விவசாயம் செய்துட்டு போயிடலாம். ரெண்டாவது, தேவையில்லாம தண்ணிகள் கொடுத்தா களைகள் வளரும், மண்ணினுடைய தன்மைகள் வந்து பாதிக்கப்படும்.
ஆமாங்க சார். பாதிக்கப்படும்.
இப்ப நம்ம வந்து தாகத்துக்கு தானே தண்ணி குடிக்கணும், தண்ணியே குடிச்சிட்டு இருக்க முடியுமா?
அப்ப அதுதான் இது வந்து நம்ம அடுத்து செய்ய வேண்டியது. இருக்கிற தண்ணியை சிக்கனமா பயன்படுத்துறதுக்கு சொட்டு நீர் பாசனம். அதுல நிறைய இருக்கு, ட்ரிப்பர் இருக்கு, டேப் சிஸ்டம் இருக்கு. அதுல நீங்க வந்து டேப் சிஸ்டம் என்ன பொறுத்தளவு பெஸ்ட் தென்னைக்கு ட்ரிப்பரை விடும்.
சரி.
அது நம்ம கேட்டுவால் எப்படி போடணும், அதுக்கு நமக்கு டெக்னிக்கல் ஸ்டாஃப் இருக்காங்க, இல்லாட்டி இங்கேயே ஆள் இருக்காங்க. இப்போ உடுமலை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அந்த ப்ராப்பரான சொட்டு நீர் பாசனம் போட்டு கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க.
ஆமாங்க.
ஒவ்வொரு கேட்டுவால் வச்சு ஒரு கேட்டுவால் வந்து 20 மரம், 30 மரம், 40 மரம்.
ஆமாம்.
ஏன்னா நமக்கு ப்ரெஷர் நல்லா இருக்கு தண்ணியில.
ஆமாங்க.
அதனால நீங்க ஒரு கேட்டுவால் வந்து ஒரு 40 மரத்துக்கு வர கொடுக்கலாம்.
இடையில அங்கங்கே கேட்டு வாங்க, அங்கங்கே அங்கே வச்சுக்கோங்க.
கேட்டுவால் வைக்கலாம். இப்போ வந்து நமக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து இப்போ வந்து ஒரு 3 to 4 கேட்டுவால் வைக்கலாம் ஒரு ஏக்கர்.
ஆமாங்க சார்.
அப்போ ஒரு 25 மரத்துக்கு வந்து 3 கேட்டுவால், ஒரு ஏக்கருக்கு 70 கன்று வரும். நீங்க வந்து இடைவெளி எப்படின்னு சொன்னா நாட்டு ரகம் எந்த ரகம் போட்டாலும் கண்டிப்பாக 25 அடி இடைவெளி வேணும்.
ஆமாங்க. ஆ. 25 அடி இடைவேளை வேணும்.
இடைவெளி வேணும்.
சரிங்க.
அந்த 27 5 இடையை நீங்க எப்படி பார்க்கணும்னு சொன்னா மேக்சிமம் வந்து உங்களுடைய இடத்த வந்து இப்ப நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னா செவ்வக வடிவத்துல தான் இருக்கு.
ஆமாங்க சார்.
அங்கிட்டு கொஞ்சம் இதா இருக்கு. இந்த செவ்வக வடிவத்தில் உள்ள நீங்க எடுத்து நேரா வரணும். ரோட்டு நின்று பார்க்கும்போது நமக்கு அந்த வரிசை நேரா வரணும்.
இந்த நேரம் இருக்கும்.
அதுக்கடுத்து இந்த வரிசையும் நேரா வரும். ஏன்னா சதுர வடிவில் வரும், கரெக்டா 70 வரும்.
நேரம் ம்.
நம்ம அந்த வேலி ஓரங்கள்ல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கலாம், தப்பு இல்லை.
வைக்கலாம்.
இந்த 2 25 அடி இருக்குன்னா அதுக்கு இடையில வேணும்னு சொன்னா ஒரு பழக்கன்றுகளோ இல்லாட்டி நம்ம அதுக்கு இடையில ஒரு தென்னங்கன்று பூத்தலாம், அது அங்கிட்டு வளைஞ்சிரும்.
ம். ஆமாங்க சார்.
உள்ள வந்து கண்டிப்பா 25 அடி குறைச்சு போடக்கூடாது.
போடக்கூடாது. உள்ளே வேலி ஒட்டி வர வர.
உள்ள உள்ள வர வர சதுர வடிவத்துல, அதாவது ஒரு ஸ்கொயர், இங்கிலீஷ்ல சொன்னா சதுர வடிவம் ஸ்கொயர்.
சரி. சதுர ஸ்கொயர். சதுரம்.
அப்போ ஒரு ஏக்கருக்கு 70.
ம்.
வேலி ஓரங்கள்ல கொஞ்சம் பழக்கன்றுகள் நான் வைக்க வேணாம் சார், இல்ல எனக்கு தென்னங்கன்றுகள் வைக்கிறாருந்தா குட்டை ரகங்களை போடுங்க.
ம். குட்டதாகங்க.
அப்ப அது மட்டும் இருந்து கம்மியா இருக்கும்.
வேலி கம்மியாக இருக்குங்க.
அதுல வந்து நம்ம பசுமை பூமியில வந்து சிரஞ்சீவி 1ன்னு ஒரு பிரீடு இருக்கு, இல்லாட்டி இது இருக்கு அந்த நக்குவாரின்னு சொல்லிட்டு ஒரு ரகம் இருக்கு, இல்லாட்டி கங்கா பாண்டன் ஒரு ரகம் இருக்கு. இளநீக்கு நல்லா இருக்கும்.
இளநீருக்கு நல்லா இருக்கும்.
அது நம்ம இடையில போட்டா ஒரு அதை ஆமா வேலியை ஒட்டி அந்த 2 தென்னை மரத்துக்கு இடையில பல கண் அந்த அங்க மட்டும் உள்ள வரக்கூடாது.
இடையில வேலி ஒட்டி கொட்டை நேரம் போட்டு 25 அடி கேப்பில் ஒரு சின்ன கொட்டை நேரம் போட்டுக்கலாம். அங்கே உள்ளே வரக்கூடாதுங்க.
அதை ஏன் வைக்கிறேன்னு சொன்னா இளநீயும் குடிக்கலாம்.
நம்ம இளநிக்காக குடிக்கலாம். ஆமாங்க.
ரெண்டாவது இளநீ கண்டுகள் இருந்தா தேனீக்கள் நிறைய வரும்.
ஆமாங்க.
சார் பசுமை பூமியினுடைய ஆராய்ச்சிகள் வந்து விவசாயினுடைய ஒரு ஒரு பொக்கிஷம்.
ஆமாங்க சார்.
ஏன்னா தென்னை மரத்துல நிறைய தோப்புகளை பார்த்தீங்கன்னா குறும்ப உதுறது உருதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னா தேனீக்கள் இல்லை, மருந்தடிச்சு தேனீக்களை சாகடிச்சிட்டோம்.
ஆமாங்க. ஆமாங்க சார்.
அப்ப இந்த இளநீ குட்டை ரகத்தை நீங்க வேலி ஓரம் வச்சிட்டீங்கன்னு சொன்னா அதுல வந்து இனிப்பு தன்மை அதிகமா இருக்கும்.
ம்.
குட்டை ரகத்துல, நெட்ட ரகத்துல இனிப்பு தன்மை ரொம்ப இருக்காது. அதனால பக்கத்துல இருக்கிற தேனீக்கள் நம்ம தோட்டத்துக்கு வந்துருவாங்க.
வந்துடுவாங்க.
அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா சுத்தமான தேனையும் எடுப்பாங்க.
ம்.
நமக்கு வந்து இது சுத்தமான தேன் அவங்க எடுத்து சாப்பிடும் போது நமக்கு குறும்பைகள் உதிராது.
குருமை உதிராது. கரெக்ட்.
அடுத்து அந்த வீரியத்தன்மை நம்ம நாட்டு மரத்தினோட காயம் அந்த குட்டை மரத்தினோட காயும் சேரும்.
ம் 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 சரி.
ஏன்னா தென்னை மரம் அயன் மரந்த சேர்க்கையை சார்ந்தது.
ஆமாம்.
அப்ப இதுல இருந்து நம்ம விதை எடுத்து போட்டா கூட அதுல வீரியத்தன்மை இருக்கும்.
ஆமாம்.
நாட்டு ரகத்திலேயே வீரியத்தன்மை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொன்னா, நாட்டு ரகமும் நெட்டை குட்டை குட்டை நெட்டை மாதிரி காய்க்கும்.
ம்
எப்படின்னு சொன்னா, நாட்டு ரகத்துல விதை எடுக்கும் போது பக்கத்துல குட்டை மரம் இருக்கிற தோப்புல போய் நீங்க விதை எடுக்கணும்.
ஓ சரி.
இப்ப நம்ம நாட்டு ரகம் வந்து முதல்ல சொன்ன 30 வருஷம் மரத்துல இருந்து எடுக்க போறோம்னு வைங்க. அந்த 30 வருஷம் அந்த தோட்டத்துக்குள்ள எங்கேயாவது குட்டை மரம் நிற்கும்.
ஆமாங்க சார்.
சிஓடி, அதாவது மஞ்சள், ஆரஞ்சு, சிகப்பு, பச்சை, கங்கா பாண்டா, நக்குவாரி, சன்னங்கி.
ஆமாங்க.
அப்ப இதுவும் கிராஸ் ஆகிருக்கும்.
ஆமாங்க சார்.
உங்களுக்கு நான் சொல்ற புரியுதா இல்லையா? இதுவும் பசுமை பூமி தான் கண்டுபிடிச்சு பசுமை பூமியில இருக்கிற நாட்டு ரகமும் அதே மாதிரிப்பட்ட மரத்திலிருந்து தான் நாங்க எடுப்போம். அப்ப என்ன ஆகுன்னு சொன்னா, அந்த நாடும் குட்டையோட கிராஸ் ஆகி நாட்டுல வீரியத்தன்மை அதிகமா இருக்கும். நாட்டிலே வீரியத்தன்மை வரும். 4 வருஷத்துக்குள்ளே காய்ப்பு வரும். நாடு 200 250 காய்கள் நாட்டிலேயே நம்ம முறையா பராமரிச்சு வீரியமான கண்டை செலெக்ஷன் பண்ணி போட்டா நாட்டிலேயே 250 காய் நம்ம அறுவடை பண்ணிட்டு போயிடலாம். அப்ப எப்படி விதை எடுக்கணும்னு சொல்லிட்டேன். அடுத்தபடியாக நான் முதல்ல சொன்னேன் ட்ரிப்பு, ரோடு, ஃபென்சிங், வேலியில என்னென்ன கன்றுகள் வைக்கிறோம் இதை என்ன சொல்லிட்டோம். அடுத்து நம்ம தென்னங்கன்று நடும்போது நான் முதல்ல சொன்ன மாதிரி நீங்க ரோடுகள் போடும்போது 25 இடைவெளியில தான் நீங்க ரோடை போடணும்.
25 இடைவெளியில்.
ஆமா, இப்ப இதுல ஒரு 25 வருது, அதுல ஒரு 25, ரெண்டுக்கு ஒரு 9-10 அடியில இடம் போடும்போது உங்களை பிளான்ஸ் பாப்புலேஷன் குறையாது.
25 10 அடி. ஆ குறையாது.
உங்களுக்கு புரியுதுன்னா?
ரெண்டு ஈவனாக ஈவனாக.
ஆ புரியுது புரியுது.
குறையாது.
ம்.
அடுத்து நீங்க அந்த வரப்பை சுத்தி பாக்குறதுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னா பாக்கு போடுங்க.
ஆ போடுங்க.
பாக்கு இருந்தாலே நமக்கு வந்து அந்த ஈரியோபைடு மைட்டுன்னு ஒரு சிலந்தி பூச்சி தேங்காயை அதிகமா தாக்கம்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, அந்த தேங்காயில சொறி சொறியா இருக்கு பாருங்க.
ஆமாங்க சார்.
தேங்காயில உங்க பாருங்க தெரியுதா?
ஆ தெரியுதுங்க சார்.
அந்த பாருங்க, சொறி சொறியா ஒரு இருக்கா?
ஆமாங்க சார்.
அது வந்து ஈரியோபைடு மைட். இந்த ரகம் வந்து வெஸ்ட் கோஸ்ட் தாழ் வகையை சார்ந்தது.
சரி.
இது மேற்கு கடற்கரையோர நெட்டை.
ம்
இந்த மேற்கு கடற்கரையோர நெட்டையோடவும் டிப்தூர் நெட்டை, மாண்டியா நெட்டை, அந்த ஆலியா நெட்டை, அது அந்த வகையை சார்ந்தது.
ம்
பட்டு காய் இன்னும் நிறைய காய்க்கும். அப்ப நீங்க இந்த பாக்க வரிசையில போடும்போது பாக்கினுடைய தன்மை வந்து என்ன செய்யும் சொன்னா குளிர்ச்சியை கொடுத்து அந்த ஈரியோபைடு சிலந்தி பூச்சியினுடைய தாக்குதலை வந்து பாக்கு குறைக்கும்.
பார்த்துக்கங்க.
அப்ப இது வந்து பாருங்க, கணவன் மனைவி மாதிரி தென்னையும் பாக்கும் கணவன் மனைவி மாதிரி.
ஆமாங்க சார்.
அப்ப நம்ம பாக்கையும் இந்த சுத்தி அப்படியே நம்ம போடணும்.
சைடில் ஓட்டுக்கலாம்.
அப்ப பாக்குறதுக்கு உள்ள போற ஒரு 5 வருஷம் கழிச்சு ஒரு விஐபி ஃபார்ம் மாதிரி இருக்கணும்.
ஆமாங்க. ஆமாங்க சார்.
உங்களுக்கு புரியுதா இல்லையா? இப்ப தென்னை மரத்தை சுத்தி வெள்ளை அடிச்சிருங்க.
ஆ புரியுது புரியுது. ஆமாங்க.
தென்னை மரத்தை சுத்தி ஒரு 5 அடி கைட்டுக்கு கண்டிப்பா நீங்க வெள்ளை அடிக்கணும்.
வெள்ளை அடிக்கலாம். ஆமாங்க சார்.
அந்த வெள்ளை அடிக்கிறது தென்னை மரத்துக்கு நல்லது, கரையம் வராது, பூச்சி நோய் இருந்தா தெரியும், அதுக்கு தேவையான சுண்ணாம்பு சத்து அதை கொடுக்கும்.
கரையான் வராது.
ரெண்டாவது கீட்டை குறைக்கும்.
சார் பசுமை பூமியில நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு இருக்கு. ஏன் சுண்ணாம்பு அடிக்கணும்னா, சுண்ணாம்பு பாரம்பரிய காலத்துல நம்ம தாத்தா காலத்துல நான் எதுக்கு அடிக்கிறேன்னு சொன்னா, சுண்ணாம்பு அடிக்கிறதுல அவ்வளவு பவர் இருக்கு தென்னை மரத்துக்கு. அதனால தென்னை மரத்துக்கு நீங்க சுண்ணாம்பு அடிக்கும் போது நமக்கு பாக்குறதுக்கும் நீட்டா இருக்கும், ரெண்டாவது கரையம் வராது, மூணாவது உஷ்ணத்தை குறைக்கும்.
சார் சின்ன டவுட்டுங்க சார். இப்போ தென்னை மரத்துக்கு வந்து நம்ம சுண்ணாம்பு அடிக்கிறோமா சார்?
கேளுங்க சார்.
கல் சுண்ணாம்பு அடிக்கிறனாலங்களா, பவுடர் சுண்ணாம்பு அடிக்கிறனால?
Very good sir, very good sir, super sir.
ஏன்னா அது doubt.
Viewers, உண்மையிலே நம்ம வடிவேல் அண்ணனுக்கு நன்றி சொல்லலாம். அதுக்கு முன்னாடி மேடத்துக்கு தான் நன்றி சொல்லலாம். ஏன்னு சொன்னா சுண்ணாம்பு வந்து கல்லு சுண்ணாம்பு வந்து கால்சியம் கார்பனேட்டுன்னு சொல்றது, அது வந்து நல்லது இல்லை.
ஆமாங்க சார். நல்லது இல்லை.
நம்ம சிப்பி சுண்ணாம்பு இருக்கு பாருங்க, அது கொஞ்சம் விலை கூடுதல், ஒரு கிலோ 30 ரூபா 40 ரூபா விற்பாங்க.
ஆமாங்க சார். ஆமாம்.
அந்த சிப்பி சுண்ணாம்பு அடிக்கிறதான் பெஸ்ட்.
பெஸ்ட்டு.
அதோட பெவிக்காலும் கலந்து அடிச்சா நல்லது.
கலந்து நல்லது.
கிடைக்காத பட்சத்துல ஏதோ நம்ம சொல்லுவாங்கன்னா இருக்கிறதுக்கு பெட்டர்னு சொல்றதுக்கு நம்ம கல்லு சுண்ணாம்பையும் யூஸ் பண்ணலாம்.
ம் யூஸ் பண்ண.
ஆனா பெஸ்ட் வந்து அந்த நீங்க சொன்னீங்கன்னா கடற்கரை சுண்ணாம்பு, அது வந்து கால்சியம் ஆக்சைடு, தண்ணியை விட்டதும் கால்சியம் ஆக்சைடா மாறிடும், கொதிக்கும்.
ஆமாங்க. அது கொஞ்சம் கொதிக்குங்க சார்.
வெரி குட், கொதிக்கி அதை ஆற வச்சு
கொதிக்கும், கப்ப கப்பன்னு கொதிக்கும். அதை ஆற வச்சு அதுலேருந்து நம்ம வந்து அதையும் கொஞ்சம்.
பெவிக்காலம் கலந்து தண்ணியை விட்டு கலந்து அடிச்சுன்னா சீக்கிரம் நல்லா இருக்கும்.
ஆமாங்க. ஆமாம்.
தென்னை மரம் அதுக்காக 10-20 கூட காய்க்கும்.
காய்க்குங்க.
அந்த சுண்ணாம்பு நம்ம பசுமை பூமியில கிடைக்குது. ஆனா ஒரு ரேட்டு கூட வரும், 30 ரூபா 40 50 ரூபா ரேஞ்சில் வரைக்கும் இருக்கு.
ஆமாங்க சார்.
ஏன்னா எங்க ஏரியா வந்து கடற்கரை ஏரியா, எங்க ஏரியால அந்த சங்கு அந்த மாதிரி அந்த இதுல இது கிடைக்கிற சிப்பி வந்து நிறைய கிடைக்கும்.
ஆமாங்க. ஆமாம். ஆமாங்க.
அந்த செல்லுன்னு சொல்லுவாங்க அந்த ஓடு.
ஓடு.
அதனால சார் இப்ப கேட்டது நல்ல ஐடியா. இந்த சுண்ணாம்பு. அப்ப நம்ம இப்ப என்ன பண்ணிட்டோம், எல்லாத்தையும் பார்த்துட்டோம், மண்ணை பார்த்துட்டோம், நீரை பார்த்துட்டோம், வேலியில என்னென்ன வைக்கணும்னு சொல்லிட்டோம், ரோடு எப்படி போடணும், ரோடை சுத்தி என்ன போடணும், ஏன் பாக்கு போடுறோம்.
ஆமாங்க. ஆமாம்.
பட்டு பாக்கு நீங்க கண்டிப்பா போடணும். பாக்குல வந்து நாட்டு பாக்கு இருக்கு, மங்களா, சுபமங்களா, ஒட்டு பாக்கு இருக்கு. நம்ம நாட்டு பாக்கே போதும். ஏன்னா நம்ம தென்னை மரம் நாடா போடுறதுனால நாடே போடலாம்.
அதே நாட்டு
ஆனா குட்டை நீங்க கண்டிப்பா வேலி ஓரம் ஒரு 20-25 நான் சொன்ன மாதிரி கண்டிப்பா நீங்க வைக்கணும்.
இளநீ.
நவீன விவசாயத்துல குட்டை ரகம் நாடு மாதிரிதான் அது குட்டை, அது கிராஸ் இல்ல, அது ஒட்டுப்புள்ள இல்ல.
ம்.
எப்படி நாடோ அதே மாதிரி அது ஒரு இனம். நாடையும் குட்டையும் கிராஸ் பண்ணாலும் அது ஒட்டா மாறிடும். உங்களுக்கு புரியுதுன்னா?
ஆ புரியுது புரியுது.
அதை பத்தி நான் நிறைய வீடியோ பேசிக்கிட்டு இப்ப அது வேண்டிய.
ஆ ஆ சரி.
இப்ப நம்ம இதுல எப்படி தென்னங்கன்று நடுற முறையை பார்க்க போறோம்.
ஆ சரி.
நான் சொன்ன மாதிரி நம்ம நேர் வரணும், கிராஸ் தெரியணும்.
ம். ஆமாங்க சார்.
இங்கிருந்து பார்த்தா கூட அந்த கிராஸ் வந்து அப்படியே தெரியணும்.
அந்த மரம் நேராக தெரியும். ம்.
அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆமாம், ஓகே.
அதுக்கு இங்கே உள்ள டெக்னிக்கல் ஸ்டாப் இருப்பாங்க. இல்லாட்டி நீங்க பசுமை பூமி அணுகினீங்கன்னு சொன்னா அந்த வேலையும் பசுமை பூமி செய்துகிட்டு இருக்கு.
ஆ இருக்கா. ஆ சரி.
இப்ப இந்த பசுமை பூமிக்கு இந்த மேடம் வந்து ஒரு 10,000 ரூபாய் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னா அந்த 10,000 ரூபாய்னாலதான் எங்களுடைய செலவினங்கள், போக்குவரத்து செலவு, இதை வச்சு நான் சர்வீஸா தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம். ம்.
இப்ப இந்த 10,000 கொடுத்துறாங்க, நிச்சயமா நான் மேடத்துக்கு நன்றி சொல்றேன். ஏன்னு சொன்னா இது வழியாக இன்னைக்கு எத்தனை பேர் பொருளாதார வசதி இல்லாத விவசாய பெருமக்கள் என்னுடைய வீடியோவை பார்த்து நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு இருக்காங்க. ஆகையால் விவர்ஸ், காலத்தினுடைய கட்டாயத்தை கருகி திரும்பவும் நம்ம மேடம் விஜிலா மேடம் அவர்களுக்கு நம்ம நன்றியை கூறி நம்ம வந்து இன்னைக்கு இத்தோட நம்ம வந்து இந்த வீடியோவை முடிச்சிருவோம்.
ம். ம். ம்.
நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.